மோனிகா, சரளா ஆண்டி வராங்கம்மா, வீட்டை சீக்கிரம் சுத்தம் பண்ணு.
சரளா ஆண்டி வராங்களா? அப்ப அவங்க கூட ஐசக்கும் வருவான். நான் அவங்க கூட ஜாலியா விளையாடுவேன்.
ரூம் ஃபுல்லா நல்லா கம கமன்னு வாசனை வருது, நல்லா அடிச்சாச்சு.
நான் சுத்தம் பண்ணிட்டேன்.
நானும் ஸ்ப்ரே பண்ணிட்டேன், வா போலாம்.
அம்மா, சரளா ஆண்டி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம்.
ஹாய் சரளா, வா வா உள்ள வா.
அக்கா எப்படி இருக்கீங்க? வீடு நல்லா மெயின்டைன் பண்ணிருக்கீங்களே.
வாங்க வாங்க, உள்ள வந்து உட்காருங்க, வாங்க.
ஏ ஐசக், உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. வா, நம்ம போய் ஜாலியா விளையாடலாம். தம்பி உட்காரு. இங்க பாத்தியா, இதுதான் என்னுடைய புது ஜேசிபி வண்டி.
அக்கா குடுக்கா, நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு தரேன்.
அதுக்கு என்னப்பா, இந்த விளையாடு. டேய் ஐசக், என்னுடைய புது ஜேசிபி வண்டியை உடைச்சிட்டியேடா.
நீ வச்சிருந்ததே பழைய வண்டி, அதனால தான் வந்துச்சு. என்ன போய் உடைச்சிட்டேன்னு சொல்ற?
என் வண்டியை உடைச்சது மட்டும் இல்லாம பழைய வண்டி நான் சொல்றேன், குடுறா இந்த.
ஏய், என்ன ஓட்ட உடைச்சல வச்சுட்டு சும்மா நான் என்ன மிரட்டிட்டு இருக்கேன்?
என்னது, எந்த உனக்கு ஓட்ட உடைச்சலா? போடா இங்க இருந்து.
என்னாச்சு என்னாச்சு, ஏன் அழுதுட்டு வர? என்னது, மோனிகா உன்னை அடிச்சிட்டாளா? இரு இரு, அவளை என்ன பண்ற பாரு.
மோனிகா அப்படியாப்பட்ட பொண்ணு இல்ல, அவ யாரையும் அடிக்க மாட்டா.
வாங்க நம்ம போய் மோனிகா கிட்டே கேட்போம். மோனிகா, எதுக்கு என் பையனை அடிச்ச?
ஐயோ, நான் உங்க பையனை அடிக்கவே இல்ல.
மோனிகா, என்னம்மா நடந்துச்சு? தம்பி ஏமா அழுகுறான், நீ சொல்லுமா.
அம்மா, அவன் என்னுடைய ஜேசிபியை உடைச்சிட்டாமா.
அதுக்காக நீ ஐசாக்கு அடிச்சியா?
இல்லம்மா, வெறும் நான் அவனை போட்டு தள்ளி தான் விட்டேன்.
என் பையன் ஒன்னும் பொய் சொல்ல மாட்டான், நீ தான் அடிச்சிருப்ப.
அவன் தான் என்னுடைய ஜேசிபி உடைச்சான், நான் எதுவுமே பண்ணல.
ஐய, என்னது மோசமான பொண்ணா இருக்கே, என் பையனை அடிச்சது இல்லாம பொய்யா பேசிட்டு இருக்கா.
என் பொண்ணு அப்படியெல்லாம் இல்ல. சரி விடுங்க. மோனிகா, ஐசக் கிட்ட சாரி கேளுமா.
சாரி ஐசக்.
நான் உன்னை மன்னிக்க மாட்டேன்.
ஐசக், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கை கொடுங்க அக்காக்கு. சண்டை போடாம விளையாடணும்னா.
சரிங்கம்மா, வா போலாம்.
சரி வாங்க, நம்ம உள்ள போலாம். பசங்கன்னா அப்படிதாம்மா, சண்டை போடுங்க விளையாடுங்க. அது போட்டோம். நீங்க என்ன சாப்பிடுறீங்க? ஸ்வீட்டா காரமா?
எனக்கு ஸ்வீட்டு.
நான் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க ஸ்வீட் எடுத்து சாப்பிடுங்க.
ரொம்ப பசிக்குது.
சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. கொஞ்ச நேரத்துல இந்த ஐசக் என்ன ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டாரே.
ஐசக் வா, அக்கா உனக்கு என்னுடைய டால் கலெக்ஷனை காட்டுறேன். உட்காரு. இங்க பாரு, இதுதான் என்னுடைய பேபி டால். எப்படி இருக்கு?
ஐ, பொம்மை ரொம்ப சூப்பரா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ரொம்ப அழகா இருக்கு.
சரி, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன். நீ இந்த பொம்மையோட விளையாடிட்டு இரு.
சரிக்கா.
ஐயோ, உடைச்சிட்டான், உடைச்சிட்டான். என்னோட பேபியோட கைய உடைச்சிட்டான்.
அக்கா, இந்த பொம்மைக்கு போய் ஏன் அழுவுற? நீ தான் நிறைய வச்சிருக்கல.
நிறைய இருந்தாலும் இது என்னுடைய ஃபேவரட். நீ உடைச்சிட்ட.
என் மேல ஒரு தப்பே இல்ல. என்னடா பண்ண சொல்ற?
தப்பு உன் மேல இல்ல, என் மேலதான். நீ இந்த மாதிரி பிக்கிற தெரிஞ்சு உன்கிட்ட பொம்மை கொடுத்த பாரு, ஏன் தப்புதான். ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து போடா.
என்னது, என்ன திட்டுறியா? நான் போறேன் போ.
என்னுடைய ஃபேவரட் பொம்மைய உடைச்சிட்டான்.
அம்மா, என்ன மோனிகா அடிச்சிட்டா.
ஏன்னா அந்த மென்டல் பொண்ணு உன்னை மறுபடியும் அடிச்சிட்டாளா?
யார் பொண்ணை பார்த்து பைத்தியம் சொல்றீங்க?
உங்க பொண்ணுதான் இந்த சின்ன பையனை போட்டு அடிச்சிருக்கா.
என் பொண்ணு ஒண்ணும் பைத்தியம் கிடையாது. அப்படின்னா உங்க பையனை பத்தி பேசுங்க பைத்தியம்னு.
உங்க பொண்ணு பண்றதுக்குலாம் நீங்க சப்போர்ட்டா? நான் இங்க வந்திருக்கவே கூடாது. நீ வாடா, நம்ம போலாம். நான் இங்க இருந்து போறேன். நான் இனிமே இங்க வரவே மாட்டேன். வாடா.
போ போ, இங்க யார் வர சொன்ன உன்ன? போ, இனிமேல் இங்க வராத. போ போ, வந்துட்டு மூடியே ஸ்பாயில் பண்ணிடுச்சு. இங்க பாரு, அவங்க கூட இனிமேல் பேசுற வேலை வச்சுக்காத.
சரிம்மா.
அந்த பையன் கூட விளையாட கூட விளையாடாத.
சரிம்மா.
அவங்க போன் அடிச்சா எடுக்க கூட எடுக்க கூடாது.
சரிம்மா.
என்ன நினைச்சுன்னு இருக்கிறாங்க? மோனிகா.
ஹே, நான் உன்னை பிடிக்கிறேன். என்ன புடி பாப்போம். உன்னால முடியாது.
ச்சே, சின்ன பசங்க சண்டையில தலையிட்டு நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். சரளா அன்னைக்கு நான் அப்படி பேசியே இருக்க கூடாது.
அக்கா,
சரளா,
என்ன மன்னிச்சிடுங்க அக்கா, அன்னைக்கு நான் தெரியாம பேசிட்டேன்.
ஆனந்தாமா, குழந்தைங்க சண்டையில அன்னைக்கு நான் தலையிட்டு இருக்கவே கூடாது. இனிமேல் குழந்தைங்க சண்டையில நம்ம தலையிடவே கூடாது.
சரியா சொன்னீங்கக்கா.
இனிமேல் நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்.